என்னம்மா ஏன் போட்டு குத்துற எல்லாத்தையும் திரும்ப வேலையை கட்டுற? என்ன செய்யல?
இன்னைக்கு சிவாவுக்கு முட்டை சாதங்க. டைம் ஆயிடுச்சு. எப்பவும் ஏழு மணிக்கே செஞ்சிருவோம் சாப்பாடு. இன்னைக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. துணி அதிகமா இருந்ததா?
முட்டை சாதம் எல்லாத்தையும் துவச்சி கிச்சு போட்டு தண்ணி பிடிக்க லேட் ஆயிடுச்சுங்க.
ஆமா, தண்ணி வந்ததுல இருந்து இன்னும் ஒரு வீடியோ கூட போடலாங்க. கண்டிப்பா ஒரு ஃபுல் வீடியோ தண்ணி வந்ததுக்கு அப்புறம் எப்படி எப்படிலாம் செலவு பண்ற தண்ணின்னு ஒரு
ஆமாம், அது தண்ணிக்கு அதிகமாக வேலையே இல்லாமல் போயிடுச்சு. இதுதாங்க சிவாவுக்கு காலை சில ஸ்பெஷல்.
தண்ணி இல்லாதப்ப அதிகமா தண்ணி செலவு பண்ணு செலவாச்சு. இப்ப தண்ணி வருது, செலவாவே ஆக மாட்டேங்குது. நல்லா
பணமும் அப்படிதான், இல்லாதப்ப இருக்காது, சேர்ந்ததுன்னா சேர்ந்துட்டே இருக்கும். எப்படி கண்டுபிடிச்ச மத்தியா?
ம் ஆமா, கரெக்ட் தான்.
சமையல் முடிஞ்சதாம்மா?
ம் முடிஞ்சது.
அப்படியே எடுத்து வைக்கிறாங்க. அதிகமாக வச்சு விட்டு திரும்ப தூக்கி போடுவான் வந்து. இவளுக்கு தான் வேலை, என்னமோ பெரிய ஆள் சாப்பிட்ற மாதிரி வைக்கிறது.
இல்ல இல்லைங்க, இவ்வளவுதான். இது போய் அதிகமாகுமா? இதுலயே ஆனா மிச்சம் கொண்டு வந்துடலாம்.
நம்ம கொண்டு வரல, முக்கால்வாசியே கொண்டு வருவோம்.
ஆமா, இந்த சிவா நீ சாப்பிடுவா.
அடுத்து ஸ்நாக்ஸ் டப்பாவில் எடுத்து வை,
இந்த சிவா கரெக்டா அவனுக்கு மட்டும்தாங்க செய்வேன். இந்தா.
நீ சாப்பிடுப்பா.
ம் உட்காந்துக்கோ. ஈரமா இருக்கு பாரு. இவன் கிளம்பி கிளம்பிட்டு தாங்க எப்பவுமே பாத்ரூம் போவான். வீட்டையே கால் கழுவி நினைச்சிட்டான். அடுத்து வந்து ஸ்நாக்ஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா ஸ்பூன்லாம் எடுத்து வச்சுக்கோ. சிப்ஸா பாத்தீங்களா? நான் கூட மறந்துட்டேன். சிப்ஸ் நேத்து அவனுக்கு பிடிக்குங்கிறதுனாலயே வாங்கிட்டு வந்தோம்.
ஐயா நீங்க சாப்பிடுங்க ஐயா, சாப்பிடுங்க. ம்
முட்டை சாப்பாட்டுக்கு போய் சிப்ஸ் தொட்டு யாராவது சாப்பிடுவாங்க?
அவனுக்கு அவன் எதாவது பிளான் பண்ணுறான்னா அது பண்ணது தான்.
ஆமா, இதுதாங்க பாருங்க, அணில் கடிக்கிற மாதிரி கடிச்சுக்கிறாங்க. கத்தி எங்கம்மா கழுவிட்டு வரேன். இதெல்லாம் பண்ணுவாங்க
ஆமாம், நீ என்னென்ன பண்ண எடுக்கணுமா? போய் அங்கே எடுக்கிறது, இந்த கரண்ட் எடுக்கிறது எல்லாத்தையும் எடுத்தால் நாலு மணி நேரம் வீடியோ இதுக்கே போகும்.
வீட்டுல. நம்ம என்ன ரொட்டீன்னா அப்புறம் என்னது இது?
ரொட்டியா?
கொய்யாக்காய் எவ்வளோ முன்ன எவ்வளோ மாமா?
முப்ப முப்பது ரூபா, நாற்பது ரூபா, இப்போ முப்பது ரூபா அரை கிலோ.
இப்ப வந்து அரை ஆஹ் எண்பது ரூபா வித்தது, இப்ப குறைஞ்சிருக்கு.
அவனுக்கு கொய்யாக்காய் அரை கொய்யாக்காய்.
ஆமா
அவனுக்கு இந்த உருளைக்கிழங்கு சிப்ஸ் ரொம்ப பிடிக்குங்க, அதனால் இது வாங்கிட்டு வந்திருக்கோம்.
ஆமா, ஒரு ஓரமா.
ம் சிப்ஸு. ஆனால் இதையும் வீட்டில் வந்து தான் சாப்பிடுவோம் பயப்புள்ள.
ஆமா, அங்க சாப்பிடுவான். ஆனா கம்மியா தான் சாப்பிடுவான். அது
அவ்வளோதாங்க, எல்லாத்தையும் எடுத்து வச்சாச்சு.
ஆமா, ஸ்பூன்ல தான். அப்புறம் சாப்பாடுனா ஸ்பூன்ல தான் ஊற்றுவான். அவன் எங்க போய் கை கழுவிட்டு சாப்பிடுவான்னு இது பண்ணிடுவோம்.
ம்
லஞ்ச் பேக் ரெடிங்க. டைம் எத்தனை மாமா? கரெக்டாக. அடுத்து எங்கள் வீட்டில் சாம்பாருங்க. முட்டைக்கோஸ் ரெடி பண்ணிட்டு இருக்காரு. சிவாவை ஸ்கூல்ல விட்டுட்டு தாங்க ரெடி பண்ணணும்.
அது நான் தான் ரெடி பண்ணுவேன்.
நீ அப்போ சரி, நீயே சாம்பார் வச்சிரு. அடுத்து எங்கள் சிவா என்ன பண்ணுறாங்க பாருங்க.
அது கூட சண்டை போடுவான். அவன் நம்ம போட்டு விட்டாலும் அவன் போட்டு அது ஒத்துக்க மாட்டான், அவனே தான் போடணும் அப்படின்னு சொல்லுவான்.
ஆமாம், ஷாக்ஸ் அவனே தான் போடுவான்.
அப்புறம் அவனை போட விட வேண்டியதானே, நீ என்ன பண்ணிட்டு இருக்க?
இது நான் தானே கட்டி தருவேன். இது பேர் என்ன? நூலு பேர் ஷூ லேஸ்.
ஷூ லேஸ்.
அதுவும் இல்லாம ஒரு விஷயங்க, கைலி கட்டிட்டு ஏன் வீடியோ போடுறீங்க போடுறீங்கன்னு கேக்குறீங்க. லுங்கி, அதாவது எங்க ஊர் சைடுலாம் இதுதாங்க, வயசு பையனா இருந்தாலும் சின்ன பையனா இருந்தாலும் எல்லாம் இதை தான் கட்டிக்கிட்டு சுத்துவாங்க. என் வீட்டுக்காரர் என்ன சொல்ற, ஐயோ கைலி கட்டிருக்கேன் வேணாம் வீடியோ எடுக்காத, லுங்கி கட்டியிருக்கேன் வேணாம் வேணாங்கிறாரு, ஆஃபா மட்டும் வீடியோ எடு அப்படிங்கிறாரு. அது எங்க ஊர் சைடு மேக்சிமம் கடலூர் சைடுலாம் பாத்தீங்கன்னா அப்படிதான் இருப்பாங்க. இவர் ஈரோடு வந்து இந்த நாங்க லவ் பண்ண புதுசுல இந்த கேஸ் நடந்துட்டு இருந்தப்போ வந்து இருந்தாரு. அப்போ வந்து இப்படிதான் எல்லாரும் பேண்ட் சட்டை போட்டுப்பாங்க, இவர் மட்டும் கைலி வேஷ்டி கலர் கலரா இருக்கும் பாத்தீங்களா, அது கட்டியிருப்பாரு. எல்லாம் டிஃப்ரெண்டா தெரிவாரு. அந்த ஈரோடு ஜனங்கள்லயே இவர் தனியா தெரிவாரு. அது போல பழகிடுச்சு அவங்களுக்குலாம் கைலி கட்டி. அதை கொஞ்சம் தப்பா எடுத்துக்காதீங்க, வீடியோல அது போல வரேன்.
ஐயா ராசா, அவர் தான் அவுத்துட்டு இருக்காரு, நீங்கள் விடுங்க ராசா, அவர் விளையாடுறாரு.
கூட சாமி நான் கட்டி தரேன், கூட நான் கட்டி தரேன்.
இங்கே பாருங்க, நீங்கள் தேங்காவெல்லாம் பொழந்து போடணும். தேங்காய் பட்டறை போட்டு வச்சிருக்கேன்.
சொல்லிட்டே இருக்கிற ஒழிஞ்சு போனாலும் இருக்கிறதே சின்னோண்டு வழிங்க, அதுலயும் இப்படி அடைச்சு போட்டா ஆமா இப்படி எல்லாம் வந்துட்டா அடுத்து இதான்.
இதான் வழி, அவ்வளோதான்.
இத பாத்தீங்களா எங்க கையில ஒரு தழும்பு
தழும்பு, வீர தழும்பு இருக்கும் இதில், கீச்சிட்டது தான்.
செம பெருசு இருக்குங்க, ரெண்டா பொழந்துக்குச்சு, மடக்கவே முடியல. தண்ணி பிடிக்கக்குள்ள இப்ப இதுக்கு நேரா கை வருமா, அதனால செம்மையா கிழிச்சுக்கிட்டு அவருமே அடிக்கடி கிழிச்சிருப்பாரு. போலாமா?
ம் வாங்க வாங்க. சிவா வந்து ரொம்ப ஆர்வமாக இருக்காங்க ஸ்கூலுக்கு போகிறதுக்கு. ரொம்ப ஆர்வமாக இருக்கான் பையன்.
அவன் அங்க வேடிக்கை பாக்குறதுக்கு ஆர்வமா இருக்கிறான்.
ம் சிவாவை கொண்டு ஸ்கூலில் விட்டு வந்தாச்சுங்க. இப்போ இப்போ வந்து சோறு ஆக்கிறது எனக்கு ஒரு மணிக்கா ரெண்டு மணிக்கான்னு தெரில. இவங்க ட்ரெஸ்ஸு பிடிக்க நிற்கிறாங்க.
சோறுலாம் ரெடி மாமா,
ட்ரெஸ்ஸு பிடிக்கணுமா பக்கத்து வீட்டில் அந்த அண்ணன் வர சொல்கிறாருன்னு அதை எடுத்துகிட்டு நிற்கிறா. அப்போ
எனக்கு சுத்தமா போட்டுக்க இல்ல மாமா, இல்லைன்னா நான் குடிக்கணும்.
சிவாவை கொண்டு ஸ்கூலில் விட்டு வந்தாச்சுங்க. ம் நாங்கள் கோஸ் சாம்பார் எல்லாம் வச்சுட்டா நான் இன்னும் சாப்பிடல. மணி பன்னெண்டாச்சு. நான் வேலைக்காக தான் ஒரு இடத்துக்கு போனேன். அது கொஞ்சம் இதாக இருக்குது, பார்த்துட்டு வந்திருக்கேன். வேறு ஒரு இடத்துக்கு வேலை செய்கிறதுக்காக புதுசாக நாங்கள் ஒரு வேலை நான் ரெடி பண்ணிருக்கேன்.
இடம் நல்லா இருக்குங்களா? நல்லா இருக்கா மாமா?
இதுதான் நம்ம அந்த ரெடி பண்ண வந்து பாத்ரூம் மாதிரி.
ஆமா, அது ஃபுல்லா
அப்புறம் என்ன பாரு, இதெல்லாம் எடுத்து அப்படியே ஆல்ட்ரு பண்ணிக்கிறதுக்கு அதெல்லாம் காட்டுறேன். ஆல்ட்ரு பண்ணி வச்சுருக்கேன். கொய்யா, இது வந்து ஹைப்ரிட் கொய்யா, குட்டையாக காய்க்கும். இதெல்லாம் விதை போட்டு வளர்ந்தது. அது வந்து மாதுளை கன்று. அப்புறம் இதுங்க இல்லை இல்லை இது பங்கனப்பள்ளி.
எத்தனை டைம் காட்டுவான்னு.
இது தெரியுதா? அஞ்சு கன்று பங்கனப்பள்ளி, பெருசு பெருசாக இருக்கும். விதை போட்டு வளர்க்க வச்சுருக்கேன்.
ஆமா, ஒண்ணு மட்டும் ஒரு கிலோ ரெண்டு கிலோ இருக்கும் சொல்லுவாங்க.
அப்புறம் பாருங்க, இது கருங்கொய்யா. ஆமாம், கருங்கொய்யாவிலே வந்து குட்டி குட்டியாக இருக்கும். இது வந்து ஸ்ட்ராபெரி கொய்யா மாதிரி சொல்லுவாங்க. ஆனால் காட்டுறேன், இப்போதான் மொக்கு வைக்கிது, தெரியுதா? குட்டி குட்டியாக பூ வை. அப்புறம் இது முள் சீத்தா ரெண்டு இருக்குது.
ஆமா, என்ன
ஒன்று இன்னும் சரியாக வளரல. இப்போ தான் வந்து ஆமாம், ஒருத்தர் ஒரு பையன்கிட்ட கொடுத்தேன்.
மொத்தம் மூணு இல்ல.
அந்த பையன் கொண்டு டாப்பில் தெரிஞ்ச பையன் தான். இது வந்து இதுங்க கடையில் கொடுத்தா நூற்றம்பது ரூபாய்க்கே கிடைக்கும்.
அப்புறம் செடிக்கு வந்து மீன் அமிலம்னு சொல்லி ஒண்ணுங்க.
இருந்தாலும் மீன் அமிலம் ரெடி பண்ணி வச்சுருக்கேன்.
வீட்டுல நாட்டு சக்கரை கொஞ்சம் நாங்க வாங்கிட்டு வந்து வச்சிருந்தோம்.
மீன் இருக்குல்ல, நம்ம வேஸ்டா அரிஞ்சதை எல்லாத்தையும் ஒரு டப்பாவுல போட்டு அடக்கி வச்சு அதுக்கு கரெக்டான அளவு நாட்டு சர்க்கரையை கொட்டி என்னென்னமோ பண்ணி, ஆனா வாசனையா இருக்குங்க.
சூப்பராக இருக்குது. ஆனால் போட்ட நல்லா இருக்குது.
அதுக்கப்புறம் அந்த மீனை மாத்தினது இது ரெண்டும் ஒன்னாகி வாசனை பஞ்சாமிர்தம் வாசம் அடிக்குங்க.
ஆனால் போட்ட உடனே தான் இப்போ இந்த கொய்யா கன்றுலாம் நல்லா தெளிஞ்சிருக்கு. ஆமாம், பழசாறு வாசனை அடிக்கும்.
ஆமா
இப்போ இந்த மீனை மீன் போட்டோடனே இதெல்லாம் தெளிஞ்சிருக்குது.
ஆமா,
இந்த பாருங்க, இந்த இந்த எலுமிச்சங்கன்லாம் இது போட்டோன்னே தெளிஞ்சிருக்கு இந்த பத்து பதினஞ்சு நாளில்.
ஒரு மாதிரி மஞ்சள் கலரா இலை இதாச்சு.
ஆமாம்.
இப்போ ஓகே தான்.
அப்புறம் இந்த பாருங்க, இங்கே இந்த சைடு மாங்கன்று வச்சுருக்கேன். இது வந்து அத்தி, நாட்டு அத்தி. அப்புறம் இங்கே வந்து இது சீனி மிளகாய், இது கொய்யா, மாங்காய், தென்னை. இந்த இந்த மரத்துலேருந்து விழுந்த விதையிலேருந்து முளைய வச்சது தான் அந்த கன்று.
இங்கதான் உட்காந்து துணி துவைப்பாங்க.
இங்கே தான் துணி துவைப்பா.
இங்கதான் உட்காந்து பரவாயில்ல, இவத்துக்கிட்ட இன்னும் குளிச்சுக்கலாம். இன்னும் இங்க சீட்டு பத்தல, சீட்டு பத்தலைங்க.
இல்லை இல்லை, இது ரெடி பண்ணணும், இப்போதைக்கு ரெடி பண்ணணும். அடுத்தது
அதனால என் மாமனார் இப்போதைக்கு அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொன்னாரு. பரவாயில்ல, ஓரளவுக்கு மறைவா தான் இருக்கும். அப்புறம் கீழே சிமெண்ட் போடணுங்க. அவரு அதிகமா ஜல்லி கொட்டி இருக்கிறாரு, நல்லா இருக்கு.
எங்கள் அப்பா தாங்க வரேன்னாரு, சாயங்காலமாக வரேன். இப்போதைக்கு ஒன்றும் வேலை இல்லைப்பா, வர வேணாம் அப்படின்னேன். சாயங்காலமாக வா வேணா சாப்பிட்டுக்கிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கேன்.
ம்.
அப்புறம் மொத்தத்தில் நான் நிறைய விஷயம் கற்றுக்கிட்டேன் இப்போ இந்த கொஞ்ச நாளாக பார்த்தீங்கன்னா. எவனுமே நல்லவன் கிடையாதுங்கிறதையும் கற்றுக்கிட்டேன். அப்புறம் போகிற போக்கில் போயிட்டுருக்கு. இன்னும் நிறைய ட்ரை பண்ணிகிட்ருக்கோம். இப்போ குள்ளாய்க்கு இப்போ இன்னும் ஒரு ரெண்டு மாதம் தான் இருக்குது டெலிவரிக்கு. டெலிவரிக்கு ஊருக்கு போகிறோம் பார்த்தீங்களா, அப்போ இன்னும் vlog வந்து நல்லா போடுவோம். அங்கே கிராமங்கிறதுனால நல்லாயிருக்கும்.
ம்.
இப்போ எங்களுக்கு வீடியோ எடுக்கிற சூழ்நிலை இல்லை, இடமும் எங்களுக்கு எதுவும் சரியில்லை. அதனால தான் நம்ம என்ன வீடியோ போடுறது அப்படின்ற ஒரு காரணத்தால் விட்டுட்ருக்கோம். அதுக்காக
வீட்டுள்ளே இருந்தா போர் அடிக்கும்னு தோட்டத்துல பரவாயில்ல, நல்லா இருக்கு.
அதுக்காக யூடியூபே விட்டுட்டோம்னு கிடையாது, யூடியூப்பில் நாங்கள் இல்லாமல் போயிட்டோன்னு கிடையாது. யூடியூப் அழியிற வரைக்கும் நாங்களும் இது உள்ளதாக இருப்போம், எங்கன்னா போகாது.
ஆமா
அது வீடியோ போடுவோம், கண்டிப்பாக போடுவோம். பெட்டராக நீங்களும் டெய்லி லாங் வீடியோலாம் போட சொல்கிறீங்க, ரொம்ப நன்றி நீங்கள் சொல்கிறதுக்கெலாம். ஆனால் கண்டிப்பாக கூடிய சீக்கிரம் இன்னும் நிறைய ட்ரை பண்ணி வீடியோ போடுறோம்.
ஆமா
எடுக்க முடியாத இதாக இருக்குது பார்த்தீங்களா, அவங்க ஒரு மாதிரி எப்படி நம்ம வீட்டில் சில பேர்லாம் நல்லா இருக்குது, அவங்க கப்புள் விளாக்லாம் சூப்பராக பண்ணுறாங்க, நம்மள்ட்ட ஒன்றும் இல்லையா, அதனால தான் போடுறதில்ல. மற்றபடி நம்மளும் இனிமேல் போடுவோம்.
ஆமா.
நீங்கள் துணியெல்லாம் காய வச்சுருக்காங்க குள்ளாயி.
கொடி வேற இடத்துல கட்டிட்டான்னா அதுல கட்டி தரலங்க. அதனால நான் இங்கேயே காய போட்டேன். ஏன்னா இங்கேயே விளக்கி கழுவணும். ஏ தண்ணி எல்லாம் இங்கதான் டப்புல புடிச்சி வச்சிருக்காங்க. ஒரே இடைஞ்சலா இருக்கு. அதனால அங்க கட்டி கொடுமோமான்னு அதை கட்டணுங்க சாயங்காலம்.
அப்புறம் இந்த சைடு பாருங்க, இங்கேயும் இருக்குது. என் வீட்டில் நீங்கள் எங்கே திரும்பினாலும் கார்டனிங் தான், நர்சரி மாதிரி இருக்கும்.
ஐயோ ஆமா, எங்க வீட்டுக்கு எங்க வீ என்ன சொல்றது, எங்க வீட்டுக்கு வர்றவங்க வீட்டை வீட்டை பார்க்க மாட்டாங்க. தோட்டத்துக்கு வந்து இந்த அரிய வகை இதை தான் பார்ப்பாங்க.
ஆமாம்.
மூலிகை கீலிகை எல்லாம்.
அப்புறமா முக்கியமான மூலிகை ஈஸ்வர மூலிகைன்னு சொல்லுவோம்ல, அந்த பாம்பு கடிக்கு இந்த வேரை வந்து சொல்லுவோம்.
எத்தனை டைம்
அது எவ்வளோ பெருசாக வளர்த்துட்டோம் பார்த்தீங்களா இல்லையா?
அன்னைக்கு வரலங்க. அன்னைக்கெல்லாம் ரவ்வோண்டு பொழைக்குமா பொழைக்காதான்னு இருந்தது.
வெட்டி விட்டேன்.
இதுல வந்து பட்டர்ஃப்ளை இருந்தது, பிங்க்கும் பிளாக்கும் கலந்து செம்ம ஸ்ட்ராபெரி பட்டாம்பூச்சி, செம்ம கலருங்க.
கருப்பு கருப்பாக வரல, எம்ஜிஆர் பட்டாம்பூச்சி அது இருந்தது.
அது புழுன்னு நினைச்சு நாங்க அதெல்லாம் தட்டி விட்டு
ஆமாம். ஆனால் அதுக்கப்புறம் நாங்கள் விட்டுட்டோம். அது நிறையா பறந்து பறந்து போச்சு அதுலேருந்து
தட்டி விட்டுட்டோம். அதுக்கப்புறம் திரும்ப அது போனதுக்கு அப்புறம் தான் இந்த செடியே நல்லா வளர்ந்தது.
வளர்ந்து இப்போ விதை விட்டுருது, விதைக்காக வச்சுருக்காங்க அதை.
அதுக்கப்புறம் திரும்ப வரும்னு பார்த்தோம், வரல. ஆமாங்க, விதை எடுத்துட்டோம்னா இதாயிரும். ஏன்னா அதுவும் கொஞ்சம் இடத்த அடைச்சிட்டு
அப்புறம் இந்த பாருங்க, இங்கே பாருங்கள், இது ஒரு வகையான ரகம் கொய்யா. இந்த கொய்யா இது என் பையன் உடச்சிட்டான், இப்போ தான் வருது. அப்புறம் இது வந்து ரோஜா செடி, இது செம்பருத்தி, இது வந்து இந்த இது ஒட்டு மாங்காய், இது இது சீத்தா,
எங்கள் வீட்டில் எங்கள் வீட்டில் எல்லா வகையான எல்லா வகையான மாங்காவும் போட்டு வச்சிருக்கிறோங்க.
சக்கரவள்ளி கிழங்கு முதல் கொண்டு இருக்குது.
ஒட்டு மாங்காய், பங்கனவள்ளி எல்லாமே விதைக்காகவே நாங்கள் வாங்கி சாப்பிடுவோம். சாப்பிட்ணுங்கிற ஆசைக்காகலாம் நாங்கள் எப்பவுமே சாப்பிட மாட்டோம். எப்பவுமே விதைக்காக தான் நாங்கள் மெயினாக வாங்குவோம். அதுவும் இல்லாமல் இந்த டிராகன் ஃப்ரூட்ஸ்லாம் ஏகப்பட்டது வந்துச்சு.
எல்லாம் வளர்ச்சோம், இடம் தான் இல்லை, இருந்ததுன்னா நான் தோட்டமே உருவாக்குவேன்.
அது வந்துச்சு. நாங்கள் வந்து ஊருக்கு போயிட்டோம், அதனால கொஞ்சம் வீணாக போயிடுச்சு. அதெல்லாம் திரும்ப தான் வாங்கணும்.
அவ்வளோதாங்க இன்றைக்கி வீடியோ. நம்ம இதுதான் dayroutine கூட சொல்லலாம் எங்களோட.
dayroutine வந்து இல்லைங்க, தண்ணி வர்ற அன்னைக்கு அந்த தண்ணி எந்தெந்த மூலியமாலாம் எப்படி எப்படி பண்ணுறேன், துணி துவைக்கிறேன், த தண்ணி இல்லாதப்ப எப்படி பண்ணேன் எப்படி பண்ணுறேங்கிறது ஒரு வீடியோவாக கண்டிப்பாக ஃபுல் டே ரொட்டீனாக போடணும்.
அது அது வீடியோ போடுவோம். இது சொல்லப்போனால் இதுவும் ஒரு கிட்டத்தட்ட அப்படி தானே வச்சுங்களேன், மார்னிங் ரொட்டீன் மாதிரி.
ஆ.
அதுக்குள்ளே கொஞ்சம் இது பண்ணேன். இந்த வீடியோ அவ்வளோதான். இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்ங்க.